சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி நானூத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சாங்க. அத்துடன் டெஸ்ட் தொடரையுமே சவுத் ஆப்பிரிக்கா அணியிடம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இழந்திருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான தொடர் தோல்வியை இந்திய கேப்டன் Rishabh Pant அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்காரு. மேலும் சவுத் ஆப்பிரிக்கா அணியுடைய ஆதிக்கத்தை அவர் பாராட்டியுமே இருக்காரு. போட்டிக்கு பின் பேசிய Rishabh Pant அவர்கள், இந்த தோல்வி விரக்தி அளிக்கிறது. ஒரு அணியாக நாங்கள் இன்னும் சிறப்பாக செயல்படல. இந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்று ஒரு அணியாக நாங்கள் ஒன்றுபட வேண்டும். எதிரணியை நாம் பாராட்ட வேண்டும். அவர்கள் தொடர் முழுக்கவே ஆதிக்கம் செலுத்தினாங்க. அதே நேரத்துல எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. எங்கள் மனநிலையில நாங்கள் தெளிவாக இருந்திருக்க வேண்டும். எதிர்காலத்துல இதுல இருந்து பாடம் கற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்படுவோம். அவங்க எங்களை விட மிக சிறப்பாக விளையாடினாங்க. Cricket ல ஒரு அணியாக வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாங்கள் அதனை செய்ய தவறியதால தொடர் முழுக்கவே இழந்திருக்கோம். சோ இந்த தொடரிலிருந்து நாங்கள் எடுத்து செல்லும் நேர்மறையான விஷயம் எங்கள் சொந்த திட்டத்துல கவனம் செலுத்துவதுதான் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சோ இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு இந்தியாவுல சவுத் ஆப்பிரிக்கா வெல்லும் முதல் டெஸ்ட் தொடர் இதுவாகும். கடைசியாக ஹான்சி குரேனியா தலைமையில இரண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்ற கணக்குல சவுத் ஆப்பிரிக்கா தொடர வென்றது. அந்த பட்டியலில் தற்போது டெம்பா பவுமா அவர்களுமே இணைஞ்சிருக்காரு. ஆகையால பாத்தீங்கன்னா பவுமா அவர்களுக்கு வாழ்த்துக்களுமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.